ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய உயிரான உறவு ஒன்று உன்னிடத்தில் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுவும் முக்கியமான ஒரு விஷயத்தை இவர்கள் உன்னிடத்திலிருந்து மறைத்து வைக்கிறார்கள். இவர்கள் எதற்காக இந்த விஷயத்தை மறைக்கிறார்கள், அதனால் உனக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்து சில விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு நிம்மதி இல்லாமல் போய்விடும் அல்லவா? என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நீ சரியான பதிலை தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நம் உயிரான உறவு ஒருவர் இருக்கும் பொழுது அவர் நம்மிடத்தில் பொய் சொன்னாலும் அல்லது நம்முடைய மனது கஷ்டப்படும்படி நடந்து கொண்டாலும் அது மிகப்பெரிய வேதனையை கொடுத்து விடும் அல்லவா? இந்த கருப்பன் சொல்லும் பொழுதே என் பிள்ளைக்கு மனம் பதற்றம் அடைகிறது. அப்படி நம்முடைய உயிரான உறவு நம்மிடத்திலிருந்து எதை மறைத்திருக்கும்? நம் வாழ்க்கையை முழுவதுமாக இவர்களையே நம்பி இருக்கும் பொழுது இவர்களே நம்மிடத்தில் சில விஷயங்களை எல்லாம் மறைத்தால் நாம் என்னதான் செய்வது என்று சொல்லி நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இந்த வருத்தம் நியாயமானதுதான். ஆனால் அவர்கள் மறைப்பதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொண்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டும். அவர்கள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை மறைப்பதற்கான காரணம் சரியாக இருந்தால், ஒருவேளை உன்னிடத்தில் சில தவறுகள் இருந்தால் உடனே அதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால்தான் இந்த அப்பனின் வார்த்தைகள் எல்லாம் உனக்கான மன நிறைவை கொடுக்கும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை பற்றி எல்லாம் நீ ஒரு நாளும் சிந்திக்க தேவையில்லை. என் குழந்தையே, உன்னுடைய துணையானது எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உனக்கு ஆறுதலாகவும் அன்போடும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கஷ்டங்கள் வருகிறது என்றால் அவர்களால் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தனியாகவே எல்லா கஷ்டங்களையும் சமாளித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு உன் துணையானது உன்னிடத்தில் சில விஷயங்களை எல்லாம் சொல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீயாக அவர்களிடத்தில் கேட்டாலும் கூட எந்த ஒரு உண்மையையும் உன்னிடத்தில் அவர்கள் சொல்வது இல்லை. காரணம், என்னதான் அவர்கள் சொன்னாலும் கடைசியில் தவறு நம் பக்கம்தான் என்று நீ சொல்லிவிடப் போகிறாய். அதனால்தான் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் தானாகவே சமாளிக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் ஒன்றும் இல்லை, எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாற வேண்டும். நீ நிச்சயமாக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கவனமாகவும் கடந்து வந்துவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எதற்கெல்லாம் நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை என்பதையெல்லாம் உன்னிடத்திலேயே அறிவுறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு உயிருக்கு உயிராக நீ இருக்கும் பொழுது அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ அறிந்து கொள்ள வேண்டும். முதலில் அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை காது கொடுத்து நீ பொறுமையாக கேட்க வேண்டும். எப்பொழுது ஒருவர் நம்மிடத்தில் அக்கறை இல்லாமல் நடந்து கொள்கின்றார்களோ, தன் மீது கவனத்தை செலுத்தாமல் இருக்கின்றார்களோ, தன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருக்கின்றார்களோ, அப்பொழுதெல்லாம் உங்களுக்குள்ளே மிகப்பெரிய இடைவெளி ஒன்று ஏற்பட்டு விடுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்தான் ஒரு விஷயத்தை இவர்களிடத்தில் சொல்வதற்கு பதிலாக சொல்லாமலேயே இருந்து விடலாம். இவர்களிடத்தில் சொன்னால் மட்டும் என்ன நடக்கப் போகிறது என்று எண்ணிக்கொண்டு தானாகவே சில உண்மைகளை எல்லாம் மறைத்து விடுகிறார்கள். என் தங்கமே, இன்று இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு குடும்பத்தை நிம்மதியாக சந்தோஷமாக நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில கடமைகள் இருக்கிறது. ஒரு சிலர் தன்னுடைய கடமைகளை செய்வதற்கு திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலரோ தன்னுடைய கடமைகளை முடித்துவிட்டு தன்னுடைய துணைக்கும் துணையாகவும் ஆறுதலாகவும் அவர்களுடைய வேலைகளில் பங்கெடுத்தும் உதவியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அந்யோன்யமானதுதான் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கும் நீண்ட காலம் காதலோடு இருப்பதற்கும் உதவும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ அவர்கள் மீது முழுமையான அன்பினை வைத்திருக்கிறாய் என்பதை நீ எப்படி உணர்த்த வேண்டும் தெரியுமா? முதலில் அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நீ காது கொடுத்து கேட்க வேண்டும். அது எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் தன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை யாரோ ஒருவரிடத்தில் சொல்வதற்கு பதிலாக தன் துணையிடத்திலேயே சொல்லிவிட்டால் அவர்களின் மனபாரம் குறையும் அல்லவா? உங்களுக்குள்ளான நெருக்கம் அதிகரிக்கும் அல்லவா?
இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சில குடும்பத்தில் செய்யாததன் காரணமாகத்தான் தேவையில்லாத மனிதர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் புகுந்து அவரவர் கருத்துக்களை எல்லாம் சொல்லி உன்னை குழப்பி விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகளையும் உருவாக்கி விடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதற்கான தீர்வினை சுருக்கமாக சொல்லிவிடப் போகிறேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை ஆணாக இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் நீ ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டுமென்றால் சுருக்கமாக சொல்லிவிட வேண்டும். நீண்ட நேரம் ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி அவர்களை களைப்படைய செய்துவிடக்கூடாது. அதுவே உன்னுடைய துணை பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய எதிர்பார்ப்பு, நீ ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் சுருக்கமாக சொல்லி முடித்து விடாமல் கொஞ்சம் பொறுமையாகவும் முழுவதுமாகவும் நீ விளக்கிச் சொல்லிவிட வேண்டும். இதைத்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை சரியாக செய்யாத காரணத்தினால்தான் உன் வாழ்க்கை துணையானது எதை சொல்ல வேண்டும் எதை சொல்லக்கூடாது என்ற குழப்பத்திலேயே பாதி விஷயங்களை சொல்வதும் மீதி விஷயங்களை மறுத்து விடுவதுமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையானது உன் குடும்பத்தில் மாற வேண்டுமென்றால் நிச்சயமாக இதை நீ பின்பற்ற வேண்டும். அப்பன் சொன்ன வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டு சரியாக செய்து வருவாயானால் உண்மையான அன்பும் நீண்ட ஆயுளும் உங்களிடத்தில் எப்போதும் இருக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.